ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஏன் இப்படி இருக்கிறாய்? எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை என்றால் உன் பிரச்சனைகளை தீர்ப்பது யாராக இருக்கும்? இங்கே உனக்கு உதவிகள் செய்ய யார் இருக்கிறார்கள்? உன்னால் முடியவில்லையா? உனக்காக நான் இதை செய்கிறேன் என்று உனக்கு தோள் கொடுக்க இங்கே யார் இருக்கிறார்கள்? நீ எழுந்தால்தானே இங்கே அத்தனையும் நடக்கும். என் பிள்ளையே, இங்கே உனக்கு உதவிகள் செய்ய யாரும் இல்லை. உபத்திரவங்கள் கொடுப்பதற்குத்தான் ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஏன் இப்படி இருக்கிறாய்? உனக்காக காத்திருந்து காத்திருந்து என் கால்கள் தான் வலிக்கிறது. இப்போதாவது இதை கேட்க வந்தாயே, இதையும் பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. உன்னால் இதை முழுமையாக கேட்க முடியும் என்று ஒரு முடிவெடுத்து வைராகியத்தை கொண்டு வந்து உனக்குள் முயற்சியை எடுத்து இன்று இதை இறுதி வரை முடித்து விட்டாய், இதை கேட்டு விட்டாய் என்றால் இன்று இரவுக்குள் நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன் பிள்ளையே. அதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். உன்னை காணும் வரை உன் மீது மிகுந்த கோபத்தோடு தான் வந்தேன். ஆனால் உன் முகத்தை பார்த்த பிறகு உன் மீது எனக்கு கோபம் வரவில்லை பிள்ளையே. வந்த கோபமும் போய்விட்டது. என் பிள்ளையை நினைத்து நான் வாடவில்லை என்று நினைக்கிறாயா? எனக்கு உன்னை நினைத்து வருத்தமில்லை என்று நினைக்கிறாயா? எனக்கு எத்தனை வருத்தங்கள் இருக்கிறது என்று நான் யாரிடம் போய் சொல்வேன்? நீ என்னிடம் உன் பாரத்தை கொட்டி விடுகிறாய். என் பாரத்தை நான் யாரிடம் கொண்டு சென்று கொட்டுவது என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். அந்தந்த நேரத்தில் உனக்கு கொடுக்கப்படும் தீயவைகளை நான் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் நேரத்தை வீணாக்குகிறேன் என்று நினைத்தாயா? உன் வேலைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? அப்படி நினைத்திருந்தால் உன் எண்ணத்தை அழித்துவிடு. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை சந்தித்து நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கும் நிமிடம் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறியவில்லை பிள்ளையே. அறியாமலும் தெரியாமலும் நீ இப்படி இருப்பதால் தான் உன் மீது எனக்கு கோபமும் வருவதில்லை. தங்கமே, உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் நிமிடம் உன் வீட்டிற்குள் எத்தனையை நான் வெளியேற்றுகிறேன் தெரியுமா? மொத்தமும் உன் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு காரியம் உடனடியாக முடிய வேண்டும் என்று நினைக்காதே. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கத்தான் வேண்டும். கர்ம வினை என்பது கால காலங்களாக வருவது.
தங்கமே, உனக்கு கொடுத்த செய்வினையும் பில்லி சூன்ய ஏவல்களும் அளவற்றவை பிள்ளையே. ஒரே நாளில் அதை உன் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது என் பிள்ளையே. எதற்கும் நேரம் காலம் வேண்டுமல்லவா? அந்த நேரத்தையும் காலத்தையும் குறித்து வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது உனக்கு பாதியளவுதான் தெரியும். மீதியை நான் தெரியப்படுத்தி விட்டேன் என்றால் உன் மனம் ரணமாகிவிடும். உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு அதிகமாகிவிடும். உன் எதிரியை கண்டால் ஒளிந்து போகும் சூழ்நிலை உனக்கு ஏற்படும். உன் எதிரி அப்படிப்பட்டவனாக இருக்கிறான். உன் எதிரி எப்பேற்பட்டவனாக இருக்கிறான் தெரியுமா? வேகம் குறைவதில்லை. தீய சக்தியை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு, தீய சக்திகளை அவனுக்குள் இறக்கிக் கொண்டு அவன் பார்வையே தீய சக்தியாக மாறிவிட்டது. யார் ஒருவரை அவன் உற்று பார்க்கிறானோ அவன் கண்களால் அவர்கள் அழியும் நிலையை அவன் உருவாக்கி இருக்கிறான். பிள்ளையே, தங்கமே, அவன் கண்களில் நீ படக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்வ பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த பிடிப்புகளை அகற்றி தீய சக்திகளிடத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் ஒவ்வொரு நாளும் உன் தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகள் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? ஆறாத ரணங்களோடு கனத்த மனதோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு புரியாது என்று நினைக்கிறாயா? உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த தீய சக்திகளை விளக்கி கர்மாவை நீக்கி உன் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்வதுதான் இந்த அன்னையின் வேலையாக இருக்கிறது. அதுவரை நான் கண்ணுறங்க மாட்டேன், ஓய்வெடுக்க மாட்டேன் என்று உறுதியளித்திருக்கிறேன் பிள்ளையே. அதுவரை ஓயவும் மாட்டேன். என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா உன் கூட்டத்தை சார்ந்தவர்கள்? என் அன்பு பிள்ளையே, நீ பிறந்த வழியிலும் சரி, நீ கட்டிய வழியிலும் சரி, உனக்கான எதிரிகள் அங்கே அதிகமாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். விதையை போட்டு முளையாக முளைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உன் எதிரிகளை. நான் சொல்வது புரிகிறதா? உன் மீது தவறான எண்ணத்தை பலருக்கும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னை பற்றிய தவறான தகவல்களை செவிகளில் போட்டு உன் உறவுகளில் பலரை உனக்கு எதிராக திருப்பி இருக்கிறார்கள். நீ ஒரு வார்த்தை சொன்னால் அது நூறு வார்த்தையாக மாறி மிகப்பெரிய அளவாக அந்த சொல் மாறி பலரின் செவிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது.
யாரிடமும் கவனமாக பேசு, வார்த்தையை அளந்து பேசு. நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன், பேசும் வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் என்று. எப்போது கெடும் இடம் ஒளியும் என்று காத்திருக்கும் இவர்களுக்கு மத்தியில் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றவில்லை என்றால் உன் சந்ததியை அழிக்க கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள் பிள்ளையே. உன் குழந்தையின் வளர்ச்சியை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பம் வளர்ச்சியடைய கூடாது என்று உன் செய்யும் தொழிலும் சரி, நீ வேலைக்கு போகும் இடத்திலும் சரி, உனக்கு எத்தனை பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? வேலை வெட்டி இல்லாமலும், கைகளில் எந்த ஒரு காசும் பணமும் தங்காமலும், நோய் நொடிகளுக்கு பஞ்சம் இல்லாமலும், படிப்பு விஷயத்தில் தற்குறியாக போகுவதற்கான அத்தனை வேலைகளும் உன்னுடைய எதிரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் உடம்பில் எங்கெல்லாம் வலிகள் உருவாகிறது தெரியுமா? எப்படியெல்லாம் வலியை உணர்கிறாய் என்று உனக்கே தெரியுமே பிள்ளையே. புது விதமான வலிகளையும் இப்போது நீ பெற்றுக் கொண்டிருப்பாய். உன் வயிற்று பகுதியில் இருக்கும் அந்த வலி தாழாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. அடிக்கடி உன் தலையின் மீது ஏறி அமரும் அந்த தீய சக்தியின் பாரம் தாங்க முடியாமல் தலை வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறாய். கால்கள் எழுந்து நடக்க முடியாமல் தளர்ந்து போகிறது. விளக்கேற்ற கூட கைகளை தூக்க உன்னால் முடியவில்லை. உன் எண்ணம் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று இருந்தாலும் அந்த வணங்குவதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது தீய சக்தி. இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை காப்பாற்று என்று சொல்லத்தான் ஓடோடி ஓடோடி உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. இன்னும் இந்த தாயை பற்றி நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வேன் நான்? தீய சக்திகளுக்கு அதுதானே வேண்டும். தெய்வ சக்தியை நீ மதிக்க கூடாது. தெய்வத்தின் வார்த்தைகளை நீ கேட்க கூடாது. தெய்வத்தின் வழிபாட்டை உன் வீட்டிற்குள் செய்யக்கூடாது. இதுதானே அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை நடத்தி முடித்து விடுவாயா? அப்போது அவர்கள் செய்யும் வேலைதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நீ இப்போது இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறாய். அங்கே உனக்கு எதிரான கூட்டங்கள் எத்தனை வேகமாக செயல்பட்டு உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் நீ இப்படி அமர்ந்திருக்கிறாயே என்று வேதனையோடு உன்னை சந்திக்க வந்தேன். என்னோடு கைகோர்த்து என் தாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு நான் செய்யும் காரியம் கர்ம வினையை முற்றிலும் அழித்து செய்வினைகளை ஒழித்து எதிரியை தொலைத்து நீ இழந்ததை பெற்று எதிர்பார்ப்பதை பெற்று உன் மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். உன் மனதில் எப்பேற்பட்ட கவலை இருந்தாலும் அதை தீர்த்து கொடுப்பேன் என்று இந்த தெய்வ வாக்கின் மூலம் நான் சத்தியம் செய்து கொள்கிறேன். தங்கமே, விழித்திரு, முழித்திரு, இல்லை என்றால் அழித்து விடுவார்கள். தங்கமே, விருப்பப்பட்டால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. காணிக்கை கேட்கிறேன் என்று ஏளனப்படுத்தாதே, முடிந்தால் கொடு. அந்த காணிக்கையின் மூலம் என் வேகத்தை நீ அதிகப்படுத்துகிறாய் என்பது உன் கர்ம வினைக்கு தெரிய வேண்டும், உன் செய்வினைக்கு தெரிய வேண்டும், உன் எதிரிக்கு தெரிய வேண்டும். உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் கர்ம வினையை தொலைத்து உன் செய்வினையை அழித்து உன் எதிரியை வெற்றி பெற்றுவிடு. ஓம் சக்தி. நன்றி.